ஒரு நாள் ஒரு ஒட்டகமும் அதன் குட்டியும் படுத்திருந்தது. அந்த குட்டி ஒட்டகம் ஆழ்ந்த சிந்தனையில் இருந்ததை பார்த்த பெரிய ஒட்டகம் அதை பார்த்து, நீ என்ன அமைதியாக ஆழ்ந்த சிந்தனையில் இருக்கிறாய், உனக்கு என்ன ஆனது என்று கேட்டது. சற்று நேரம் அமைதியாக இருந்த குட்டி ஒட்டகம் தாயை பார்த்து, ஏன் நமக்கு முதுகிலே ஒரு பெரிய குமிழ் போல இருக்கிறது என்று கேட்டது. அதற்கு அந்த தாய் ஒட்டகம், நாம் பாலைவனத்தில் வாழும் மிருகங்கள். அதிக நாட்கள் நாம் வெயிலில் அலைய வேண்டியது இருப்பதால் தண்ணீர் இல்லாமல் நாம் வாழ முடியாது. இப்படி நாம் படைக்கப்பட்டிருப்பதால் தண்ணீர் கிடைக்கும் பொழுது அதிகமான தண்ணீரை நாம் குடித்து கொண்டு உயிர் வாழ முடியும். அதற்குத்தான் அந்த குமிழ் போன்ற பகுதி என்றும் கூறியது. மீண்டும் அந்த குட்டி ஒட்டகம், ஏன் நமக்கு மட்டும் இவ்வளவு நீளமான கால்கள், பாதம் ஏன் வட்டம் போல இருக்கிறது என்று ஆச்சரியத்தோடு கேட்டது. அதற்கு தாய் ஒட்டகம், பாலைவன மிருகமாகிய நாம் மட்டும்தான் சூடான மணலில் வெகு தூரம் நடப்பதற்கு இந்த கால் நமக்கு உதவியாக இருக்கிறது என்றது. அப்படியென்றால் நம்முடைய கண் இமைகள் ஏன் இவ்வளவு அடர்த்தியாக பெரிதாக இருக்கிறது என்று கேட்டது குட்டி ஒட்டகம். அதற்கு தாய் ஒட்டகம், நாம் பாலைவனத்தில் நடந்து செல்லும் பொழுது பலத்த காற்றுகளில் எழுந்து வரும் மணல் நம்முடைய கண்களை பாதிக்காதபடி நாம் இமைகளை மூடிக்கொள்வதற்காக இந்த அமைப்பை கடவுள் கொடுத்திருக்கிறார் என்று கூறியது. இந்த குட்டி ஒட்டகத்தைப் போல பல சிறுவர்களுக்கு, வாலிபர்களுக்கு இன்று சந்தேகங்கள் எழும்புகின்றன. நான் ஏன் கருப்பாக இருக்கிறேன்? நான் ஏன் பருமனாக இருக்கிறேன்? நான் ஏன் குட்டையாக இருக்கிறேன் என்று பல கேள்விக்குறிகள். ஒட்டகங்களுக்கு ஆண்டவர் பாலைவனத்திலே திட்டங்களை வைத்திருந்ததைப் போல நம் ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் தேவன் திட்டங்களை வைத்திருக்கிறார். நம்மை படைத்த அவரே நம்மை பாதுகாக்கிறவர், நம்மை வழிநடத்துகிறவர். இறுதியில் இந்த உலக வாழ்க்கைக்கு பின் நித்தியமாக அவரோடு நம்மை வாழ செய்கிறவர். நமது உடல் அமைப்பை வைத்து நம்மை நாமே குறைவாய் நினைக்க தேவையில்லை. மிக முக்கியமானது நம்முடைய உள்ளம் சுத்தமாக இருக்கிறதா? கடவுள் விரும்பும் செயல்களை மட்டும் செய்ய ஆசை உள்ளதாய் இருக்கிறதா? இயேசு என் பாவங்களுக்கான தண்டனையை ஏற்றுக்கொண்டு விட்டார் என்பதை நம்புகிறேனா என்பதுதான் முக்கியமானது. நாம் இந்த உலகத்தில் வாழும் காலம் குறைவானதுதான். ஆனால் காலம் காலமாய் வாழப்போகும் வாழ்க்கையே மிக முக்கியம் என்பதை உணர்ந்து கொள்வோம் என்றால் நமது வெளித்தோற்றத்தை குறித்து நாம் கவலைப்பட மாட்டோம். உங்கள் இருதயம் கலங்காதிருப்பதாக. தேவனிடத்தில் விசுவாசமாக இருங்கள், என்னிடத்திலும் விசுவாசமாக இருங்கள். என் பிதாவின் வீட்டில் அநேக வாசஸ்தலங்கள் உண்டு. அப்படி இல்லாதிருந்தால் நான் உங்களுக்கு சொல்லியிருப்பேன். ஒரு ஸ்தலத்தை உங்களுக்காக ஆயத்தம் பண்ணப் போகிறேன். நான் போய் உங்களுக்காக ஸ்தலத்தை ஆயத்த பண்ணிய பின்பு நான் இருக்கிற இடத்திலே நீங்களும் இருக்கும்படி நான் மறுபடியும் வந்து உங்களை என்னிடத்தில் சேர்த்துக் கொள்வேன் என்றுதான் இயேசுவும் கூறியிருக்கிறார். என்ன புரிகிறதா?